ஹாய்.
ஹாய்.
அதுக்கு இப்ப என்ன நீங்க அதை கண்ணு எதுக்கு கட்டி வச்சிருக்கீங்க? இதெல்லாம் நமக்கு செட்டப்.
ஒரு சின்ன ஒரு சின்ன கிஃப்ட்டு. கண்ணை தரக்கூடாது, பிச்சு போடுவேன்.
இதெல்லாம் சத்தியமா என்னால நம்ப முடியல.
பா ஒருத்தன் நில்லுப்பா.
திறந்துருவேன்.
ஏய், நாங்க நாங்க தான் நாங்க தான் எடுப்போம் கண்ணை.
வா.
அப்படியா?
ஆமா.
நகை பாக்ஸ் மாதிரி இருக்கு. மாட்டல் கல்யாண நாளைக்கு கிஃப்ட் வந்து மாட்டல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் கல்யாண நாளுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
சத்தியமாக இதை நான் எதிர்பார்க்கலைங்க. உண்மையாலுமே சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். வச்சுக்குட்டி கூட எங்கேயும் ஊங்கல ஆங்கலை. உண்மையாலுமே சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்னைக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, அதுதான் மெயின் பிக்சர். இந்த சைடு எஃபெக்ட்லாம் சூப்பராக இன்னைக்கு இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் வந்து என்னோட திருமண வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சிச்சு, இந்த பதினோரு வருஷத்தோட பன்னெண்டு வருஷம் அனுபவத்தோட எக்ஸ்பீரியன்ஸு கொஞ்சம் மாதிரி மோட்டிவேஷ்னலாக பெண்கள் நிறையா விஷயத்த பேசணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும். கல்யாண நாள் அதுவுமா கோவிலுக்கு ஃபஸ்ட்டு தம்பியை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நானும் இவரும் பழனி பாபா கோயில் திருவண்ணாங்குடியில் சாமி கும்பிட்டுட்டு கழுத கெட்டா குட்டிச்சவர் எங்களுக்கு எப்போவுமே கொடைக்கானல் தாங்க. அப்போ தான் வந்து தம்பி ஈவினிங் பிக்கப் பண்ணுறதுக்கு சரியாக இருக்குங்கிறனால கோவிலுக்கெலாம் போயிட்டு காலையில் கொடைக்கானலுக்கு தான் கிளம்பணும். சரிங்க, இப்போ வாங்க சூப்பரான விலாக் வந்து பார்க்கலாம். எந்த மாதிரி நாங்கள் என்னோட அரேஞ்ச் மேரேஜோட லவ் ஸ்டோரின்னு வச்சுக்கலாம். இப்படி நிறைய சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா சொந்தமா அப்படிங்கிற மாதிரிலாம். வாங்க இப்போ மெயினான மெயின் பிக்சருக்குள்ளே போகலாம். நான் வந்து பிறந்தது கரூருங்க. எங்கள் வீட்டுக்கார் பிறந்தது திண்டுக்கல். அவர் ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே மலைக்கோவிலில் வந்து எலக்ட்ரிஷியனாக வந்து ப்ரைவேட்டில் தாங்க வேலைக்கு வந்தவர். அங்கேயே செட்டில் ஆயிட்டார். திண்டுக்கலுக்கு மாதம் ஒருக்க பாஞ்சு நாளைக்கு ஒருக்க தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க. நான் வந்து கரூரில் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் நர்சிங்க்கு வந்து வேலைக்கு போயிட்டு தனியாக படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிப்ளமோ ஹாஸ்பிட்டல் நர்சிங்க்கு வந்து கோர்ஸும் போட்டு வச்சுருந்தேங்க. எட்டு மாதம்தான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எட்டு மாதம்தான், ஒன்பதாவது மாதம் வந்து எனக்கு நிச்சயம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நான் உண்டு என் வேலை உண்டு என் பொழப்பு உண்டுன்னு குமிஞ்சு தலை நிமிராமல் நல்ல பிள்ளையா, அது நம்மளே சொல்லக்கூடாது, ஆனால் ஊருக்குள்ளே போய் கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க, இங்கே மஞ்சுவா அந்த மாதிரி ஒரு பிள்ளைய பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வீட்டுக்கிட்ட தான் பஸ்ஸு ஏறினா நைட்டு பத்து மணிக்கு தான் வந்து இறங்குவேன். ஏன்னா ஹாஸ்பிட்டலுங்கும் போது நம்ம எவ்வளோ டைம் இருந்தாலும் பத்தவே பத்தாது. ஒம்பது மணிக்கு கரூர் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறுவேன். பத்து மணிக்கு வீட்டில் கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. பஸ் ஸ்டாண்டில் பிக்கப் பண்ண எங்கள் அம்மா வந்து அந்நேரத்தில் நிற்பாங்க. அப்படியே ஹாஸ்பிட்டல் லைஃபு கொஞ்சம் சூப்பராக போயிட்டு இருந்துச்சுங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. போன உடனே எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்னால் சொல்லவே வேண்டாம், நிறையா விஷயங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அந்த மாதிரி சகிப்புத்தன்மை நிறையா இருக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் நல்லா பழகிருச்சுங்க. திண்டுக்கல், எங்கள் சித்தியை கட்டி கொடுத்த ஊர் திண்டுக்கல். எங்கள் அம்மாவோட கூட பிறந்த தங்கச்சி. எங்கள் சித்தப்பா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் இவரோட அப்பாவும் வந்து ஒன்றா வேலை செய்கிறவங்க. பொண்ணு இருந்தால் பாரு ஜெயராம் அப்படின்னு எங்கள் சித்தப்பாட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் உடனே எங்கள் சித்தப்பா எங்கள் சித்திட்ட உங்கள் அக்கா பிள்ளைய பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் உடனே எங்கள் வீட்டில் வந்து ஃபோனு அடுத்த நிமிஷமே அடைச்சிட்டாங்க. மாப்பிள்ளை பழனி தேவஸ்தானத்தில் வேலை செய்கிறாரு, இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லவுமே எங்கள் வீட்டில் அப்படியே விழுந்துட்டாங்க. எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாங்க, நார்மல் லைஃபு தான். எனக்கு என் மேரேஜுக்கான முன் ஏற்பாடுகளை எங்கள் வீட்டில் எதுவும் கிடையாது. நான் உண்டு வேலை உண்டு, சுடிதார் தான் போடுவேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நகை சேர்த்துறதோ புடவை சேர்த்துறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. நார்மல் பீப்புள் தான், நார்மலாக லைஃப் போயிட்டு இருந்துச்சு. திண்ணையில கடந்தவனுக்கு வந்துச்சா திடுக்குன்னு வாழ்ங்கிற மாதிரி இது வாழ்வு இல்லை, இது கல்யாணம் சீரியஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாங்க. திடீர்னு வந்து மாப்பிள்ளை பழனி ஆண்டவர் கோவிலில் பழனியில வேலை செய்யறாருன்னு சொல்லாம எங்கள் வீட்டில் ஃப்ளாட் ஆகிட்டாங்க. எனக்கு தெரியாமே வந்து மாப்பிள்ளை வீட்டோட கனெக்ட் பண்ணி இவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. நிச்சயம் பார்க்க அவ்வளோ தூரம் வரைக்குமே ஆயிருச்சுங்க. என் சம்மதத்தை யாருமே கேட்கல. மாப்பிள்ளை எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொல்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை மாப்பிள்ளை வீடு வராங்க, நீ மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிடணும், உனக்கு கல்யாணம் நாங்கள் நிச்சயம் பண்ணுறோம். யார் எங்கள் அம்மா அப்பா வந்து மூணாவது மனுஷிட்ட சொல்கிற மாதிரி என்கிட்ட சொல்கிறாங்க. உண்மையாலுமே வந்து எனக்கு நான் குடும்ப கஷ்டத்துலேயே வளர்ந்ததுனாலே வந்துங்க நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் இருந்தேன். ஆனால் நல்ல பிள்ளையாக தான் இருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து திடீர்னு வந்து உனக்கு இப்போ கல்யாணம் பண்ணாதான் உண்டு, எங்களால் இன்னும் கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா உனக்கு கல்யாணம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணி என்னை வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதிக்க வச்சுட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை மாப்பிள்ளை வீடு வராங்க. மாப்பிள்ளை வீடு வரத்துக்கு முன்னாடியே இடையில வந்து மாப்பிள்ளையோட அம்மா அப்பா அதுக்கப்புறம் அவங்க அத்தை ஒருத்தர் வந்து என்னை வந்து பார்த்துட்டு போனாங்க. அப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நீ பதினோரு மணி வரைக்கும் இரு, மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு போனதுக்கப்புறம் நீ ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு என்னை அன்னைக்கு இருக்க வச்சுட்டாங்க. வந்து என்னை பார்த்துட்டாங்க. பார்த்து முடிச்சுட்டு எங்கள் ஊரில் வந்து டைமுக்கு தான் பஸ்ஸு, பதினோரு மணி பஸ்ஸுக்கு பின்னாடி வந்து என்னை பொண்ணு பார்த்தவங்களும் பின்னாடி உட்காந்துருக்காங்க. நானும் அந்த பஸ்ஸில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன். போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை மாப்பிள்ளை வீடு வராங்க. என்னை வந்து புடவை கட்ட சொன்னாங்க. நான் கட்டவே மாட்டேன்ட்டு உருன்னு அழுதுகிட்டே இருந்தேன். நல்லா இருந்த பிள்ளைய திடீர்னு இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களேன்னு எனக்கு வந்துங்க கொஞ்சம் நெஞ்சு அழுகாச்சு இல்லை, ரொம்ப அழுதேன். எக்கச்சக்கமாக நான் அழுதேன். என்னோட அப்போ வந்து என்னோட குரலை வந்து யாருமே அங்கே செவி சாய்க்கல. கல்யாணம் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. பெற்றவங்க பண்ணதுக்கப்புறம் நம்ம என்னங்க பண்ண முடியும்? என்னால் எந்த ஒரு, ஏன்னா எனக்கு சப்போர்ட்டு யாருமே இல்லை. எங்கள் சித்தி ஒரு பக்கம், நீ இவரை தான் கட்டணும், நானும் திண்டுக்கல்ல வாக்கப்பட்டிருக்கேன், நீயும் திண்டுக்கல்ல வாக்கப்படணும். எங்கள் சித்தி வந்து அவங்க ஒரு பக்கம் எமோஷனல் பிளாக்மெயில் அழுது நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம்.
கடைசி நிமிஷத்துக்கு வரையும் நான் ட்ரெஸ்ஸே மாற்றாமல் சுடிதாரு தாவணி பாவாடையிலே இருந்தேன். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் ஒரு சேலையை வாங்கிட்டு வந்து என்னை சுற்றி விட்டு பொம்மையாட்டம் கொண்டு போய் நிற்க வச்சாங்க. என்ன பேசுறனே தெரில, கரல் கண்ணில் இருந்து கத கத கதன்னு தண்ணீர் தான் வந்துட்டு இருக்கு. அப்புறம் மாப்பிளோட அப்பா எனக்கு கண்ணெல்லாம் தொடச்சி விட்டாரு. பத்தொம்போது வயசு, என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியாது. திடீர்னு வந்து மாப்பிள்ளை வீடு வருது, நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி வீட்டில் சூழ்நிலை எனக்கு அமைஞ்சிருச்சு. சரின்ட்டு நீ ஒத்துக்கணும், இல்லாட்டி நாங்கள் செத்து போயிடுவோம் அப்படின்னு எங்கள் அம்மா அப்பா ஒரு பக்கம் என்னை பிளாக்மெயில். சரின்ட்டு பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மாப்பிள்ளை வீட்டில். மொதல் உங்கள் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை சொல்கிறாரு. நானும் தலையாட்டிட்டு அப்படியே உள்ளே போயிட்டேன். அப்பயும் அழுதுகிட்டு தான் இருந்தேன். என்ன மயத்தில் மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு போக, பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அப்பயே நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த உடனே ஜூன் ஃபஸ்ட்டு நிச்சயதார்த்தம், செப்டம்பர் ஒன்று வந்து எங்களுக்கு மேரேஜுங்க. மூணு மாதம் எனக்கும் அவருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கிறதுக்கு நிறையா டைம் கிடச்சிச்சு. ஆனால் நிச்சயம் பண்ணிட்டு போனவர் கல்யாணத்துக்கு மொதல் நாள் நைட்டு தான் மண்டபத்துக்கு போவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் அவரை பார்க்குறேன். ஆனால் மூஞ்சியை கூட நிமிர்ந்து பார்க்கல. ஏன்னா அரேஞ்ச் மேரேஜ், எந்த ஒரு இடையில போக்குவரத்து அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு வீட்டுக்கு போகக்கூடாது, பிடிக்கக்கூடாது, பொண்ணோட சுற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இப்போ ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடிங்க ஃபோன் தான், பட்டன் ஃபோன் தான். நல்லா ரீசார்ஜ் பண்ணிவிட்டு ஃபோனில் அவர் தான் எப்போவுமே கூப்பிடுவார். ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பேசிட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. அப்புறம் அவர் நம்பர் வந்தானே என்கிட்ட கொடுத்துருவாங்க. நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து நிச்சயம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவர் கூப்பிடவும் இல்லை, பிடிக்கவும் இல்லை. சரி நம்மனாவது ஃபோன் பண்ணி பேசுவோம். ஏன்னா ஃபஸ்ட் உடனே மாப்பிள்ளை என்னையோட வயசு அதிகமாக இருக்குது, மாப்பிள்ளை குண்டா இருக்காருன்னு எங்கள் வீட்டில் நான் வச்சேன். அதெல்லாம் நேரில் பார்த்தா சரியாக போயிடும், வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. உனக்கு சாரிங்க, எனக்கு எங்கள் அப்பாவுக்கு வந்து பத்து வயசு டிஃப்ரெண்ட். இப்போ என்ன நாங்கள் வாழலையா, நாங்கள் ரெண்டு குழந்தைய பெற்றுக்கலையா, நாங்கள் நல்லா இல்லையான்னு எங்கள் வீட்டில் அப்படியே என்னைய வந்து இது பண்ணிட்டாங்க. அதனால வயசையும் க கழிச்சிட்டு அழகை பார்க்கக்கூடாது, அழகை பார்த்தா நான் உங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு எங்கள் அம்மா ஒரு பக்கம். இப்படி எல்லாம் என்னை எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணி கல்யாணத்துக்கு வந்து அழகையும் நான் மாப்பிள்ளை குண்டா இருக்காருன்னு தான் சொன்னேன். ஏன்னா நான் ஒல்லியா சீட்டியாட்டம் இருப்பேன். பத்தொம்போது வயசு, எனக்கும் அவருக்கும் ஒம்பது வயசு டிஃப்ரெண்ட்டுங்க. அவர் நல்ல ஆள் வந்து கொஞ்சம் பல்காக இருப்பார். ஃபோட்டோவில் பார்க்கும்போது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஃபஸ்ட்டு எடுத்தானே இந்த ஃபோட்டோ தான் காமிச்சாங்க. பார்த்தோன்னே மாப்பிள்ளை குண்டா இருக்காருன்னு நான் அழுது உருண்டு பிறண்டுட்டுலாம் இருந்தேன். நேரில் வந்து பாரு, பார்த்தா தெரியும் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நேரில் வந்தாங்க. அப்புறம் ஒத்துக்கவும் வச்சுக்கிட்டாங்க. கல்யாணமும் ஃபிக்ஸ் ஆயிருச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி மூணு மாதம் டைம் இருந்துச்சு. சரின்ட்டு ஃபோன் நம்பர் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு நாள் அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கப்ப நான் கூப்பிட்டேன். எடுத்தோடனே என்னாடி சொல்லுடி, நான் வேலையாக இருக்கேன், நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு அவங்க அப்பா என்கிட்ட முத முதன் வஜ்ஜுக்குட்டி அவங்க அப்பா என் கணவர் வந்து முத முதன் என்கிட்ட பேசின வார்த்தை இதுதான்.
அதை கேட்ட உடனே எங்கள் அம்மாட்ட சொல்லி நான் அழுகிறேன். என்னம்மா இப்படி பேசுகிறாங்க பிடிக்கிறாங்க, சும்மா தானே பேசலாம் பழகலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் கூப்பிட்டேன். ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் ஒத்து போகணும், அவங்க வேற ஊர் நான் வேற ஊர், இத்தனைக்கும் சொந்தமும் கிடையாதுங்க. ப எங்கள் சித்தப்பா மூலியமாக வந்த இதுதான். சரின்ட்டு நான் கூப்பிட்டேன். நிச்சயம் பண்ணிட்டு போயிட்டாங்களே என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு அவர் எடுத்த உடனே வைடி சொல்லுடின்னு சொல்லவுமே தொர தொர தொரன்னு அழுகிறேன். நான் வந்துங்க கரூர் ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் நான் கோயம்புத்தூரில் வளர்ந்துருக்கேங்க. அப்புறம் காலாண்டு லீவு அரையாண்டு லீவுக்குன்னா நான் கோயம்புத்தூர் போவேன். எங்கள் அப்பா அங்கே தான் வந்து தங்கியிருந்து வீடு வாடகைக்கு எடுத்து குடியிருந்தவர். கரூரில் வந்து நானே எங்கள் அம்மா எங்கள் அம்மாச்சி எங்கள் அண்ணே, நாங்கள் ஒரு எங்கள் அம்மா வீட்டு சைடு ஃபேமிலி மாதிரி ஒருத்தவங்க. எங்கள் அப்பா மட்டும் தனியாக இருந்தாருங்க. எனக்கு வந்து கோயம்புத்தூர் பாஷை வந்து எங்கள் அப்பா இன்னமும் சின்ன பிள்ளைய அஞ்சு வயசு பிள்ளைய கண்டா வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவாரு. நானும் அந்த மண் வாசம் எனக்கு கொஞ்சம் உள்ளே இருக்குங்க. இன்னமும் வந்து நான் யாராக இருந்தாலும் வாங்க போங்க சொல்லுங்க ஏனுங்க என்னங்க தான் நான் பேசுகிற டைப்பு. இவர் எடுத்த உடனே சொல்லுடின்னு சொல்லவும் அதுக்கு தூர தூர தூரம்னு அழுகிறேன். அதுக்கப்புறம் ஒரு சாயந்தரம் போல் அவர் கூப்பிட்டாரு, என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு. என்னத்த போய் பேசுறது, இடிய போட்ட மாதிரி போட்டாங்க அப்படிங்கிறனால அப்படியே பேச ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் எடுத்தானே அவர் சொன்ன வார்த்தை, எங்கள் அம்மாவுக்கு இப்படி இருக்குது, என் தங்கச்சி கஷ்டப்படக்கூடாது செல்ல பிள்ளை அப்படிங்கிற மாதிரி, என் தம்பி ஒருத்தவங்க இருக்காங்க, எல்லாரும் ஒன்றா தான் நைட்டு உட்காந்து சாப்பிடுவோம், உங்கள் அத்தை வந்து பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அதனால துணி துவைக்கக்கூடாது, வந்தால் நீ தான் எல்லாம் பார்த்துக்கணும். மனுஷே ஏதாச்சும் வந்து என்னப்பா உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன கலர் பிடிக்கும், என்ன சாப்பிட பிடிக்கும்னு கேட்குவாருன்னு பார்த்தா இவர் வந்து அவங்க குடும்ப சைடு உள்ளதெல்லாம் சொல்றாரு. வந்தா நீ இப்படி நடந்துக்கணும், யார் கஷ்டப்பட்டாலும் இவங்க கஷ்டப்படக்கூடாது, இவங்களை நீ வந்து இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும். அதுக்கு பேசாம நீங்க ஒரு வேலைக்காரியை பிடிச்சிருக்கலாம்
பிடிச்சிருக்கலாமே, என்ன எதுக்கு பிடிச்சிங்க?
மைண்ட்ல அப்ப தோணுச்சு. ஆனா அப்ப நம்ம கேட்டா என்ன சொல்லுவாங்க, திமிரு பிடிச்சவ அப்படிங்குவாங்க. நமக்கு வம்பா இது, சரி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றதெல்லாம் கேட்டேன். எப்ப பேசினாலும் அவர் வளர்ந்த கதை, அவர் வேலைக்கு போன கதை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். நானும் எனக்கு எங்க வீட்டு சைடு உள்ளதெல்லாம், ஏன்னா மூணு மாசம் பேசினவங்க, மூணு மாசமும் ஃபுல்லா டே நைட்டு ஃபுல்லா பேசுவோம். அவருக்கு ஃப்ரீயா இருக்கப்பெல்லாம் கூப்பிடுவாரு, விடிய விடிய பேசுவோம். அக்கம் பக்கத்துல உள்ளவங்களா இந்த பூனையும் பால் குடிக்குன்னு பார்த்தா இதை ஓப்பன் பண்ணி பாயாசமே அடிக்குதுங்கிற மாதிரி தான் நினைச்சாங்க. ஏன்னா நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன். கல்யாணங்கிற வாழ்க்கையில வந்து நிச்சயம் வரைக்கும் பண்ணி விட்டுட்டாங்க. என்ன பண்றது, இவர் தான் கணவர் ஆனதுக்கப்புறம் சரி பேசுவோம் அப்படின்ட்டு நான் வந்து பேச ஆரம்பிச்சேன். நல்லா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ அதுல ஒரு அரை மணி நேரம் பேசுறோம்னா பத்து நிமிஷம் என்னோட கதை, மீதி வந்து அவரோட ஃபேமிலியை பத்தின கதையாக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். ஆனால் அந்த மூணு மாசம் கேப்புங்கிறது பேசணும். ஆனால் அது வந்து எங்களோட வாழ்க்கைக்கு வந்து பயனுள்ளதா இருந்துச்சான்னு கேட்டால் சத்தியமாக கிடையவே கிடையாதுங்க. அவர் அவங்க சைடு பூரா என்னை மைண்ட் ஃப்ளைன் பண்ணிட்டாரு. நீ வந்தா இப்படி இருக்கணும், இப்படி பிடிக்கணும், அக்கம் பக்கத்துல யாரு கூடயும் பேசக்கூடாது, பிடிக்கக்கூடாது, இந்த வீட்டில் நீ இப்படி இருக்கணுங்கிற மாதிரிலாம் எல்லாம் சொல்லிட்டாங்க.
நம்ம தான் அங்கே போய் வாங்க வாழ போகிறோமே, எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட நம்ம என்னத்தை சொல்லி என்னத்துக்கு ஆக போகுது கேட்குறேன். நம்மளே க நிச்சயதார்த்தம் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. சரின்ட்டு அவரோட நான் பேசிட்டு, ஆனால் இடையில ஒரு டைம் கூட அவரை பார்க்கல. ஃபோனில் மட்டும்தான் கான்டாக்டில். துணி எடுக்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கு எடுப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும் எங்கள் அம்மா வீடெல்லாம் திண்டுக்கலுக்கு ஒரு நாள் போயிட்டு வந்தாங்க. திண்டுக்கல் ஸ்லாங்கை பற்றி சொல்லிடுறேங்க. திண்டுக்கல்ல வந்து அம்மாங்கிற வார்த்தை கூட வேற மாதிரி சொல்லுவாங்க. சாப்பாடு சாப்பிட வாங்குறோட சாப்பாடு திங்கவான்னு சொல்லுவாங்க. எனக்கா ஸ்லாங்லேயும் பிரச்சனை, ஊர்லேயும் பிரச்சனை. நான் வந்து முக்காவாசி எங்களுக்குள்ள பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதே வந்து இந்த ஸ்லாங்கில் தாங்க. நான் கோயம்புத்தூர் சைடு கொஞ்சம் பாஷைகள் எனக்கு தெரிஞ்சனால, இவர் திண்டுக்கல் சைடு பாஷை வேற மாதிரி இருக்கும். நான் குறையெல்லாம் சொல்லலைங்க. அரேஞ்ச் மேரேஜில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கு பாருங்க. பெத்தவங்க வந்து
அது எனக்கு கல்யாண ஏஜும் கிடையாதுங்க. மாப்பிள்ளை நல்ல இடத்துல வேலை செய்கிறாருங்கனால எங்கள் வீட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப சிரமப்பட்டேன். எல்லார் லைஃப்லேயும் அவங்கவுங்க கஷ்டம் பட்டிருப்பாங்க. எனக்கு ஸ்லாங்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து சொந்த பந்தமும் கிடையாது.
வரதட்சணை, நகை, பண்ட பாத்திரம் எல்லாத்துலேயும் பிரச்சனை. மேரேஜ் லைஃப் நல்லா போச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப மோசமாக தான் போச்சு. ஆனால் இப்போ உள்ள லைஃப் எனக்கு ஏற்ற மாதிரி நான் அமைச்சிக்கிட்டேங்க. இவர் தான் உனக்கு புருஷன்னு சொல்லி, இவங்க தான் மாமியா மாமனார் சொல்லி ஒப்படைச்சிற வரைக்கும் எங்கள் அம்மா அப்பா இது அன்னைக்கு கல்யாணம் நைட்டே வந்து என்னை தனிமரமாக தான் தாட்டி விட்டாங்க. கூட யாருமே எனக்கு வர கிடையாது. தாய் மாமா வீடு, அக்கா வீடு யாருமே கிடையாது. ஆட்டு சந்தையில் மாட்டை விற்கிறதா இருந்தால் கூட அது மண்டை ஆட்டினா மட்டும்தான் விற்பாங்க. பொண்ணாக பிறந்துட்டா அந்த வாய்ப்பு கூட கிடையாது. என்னடா கல்யாணம் ஹாப்பியாக கல்யாண நாள் அன்னைக்கு வீடியோலாம் ஃபஸ்ட்டு போட்டுட்டு இப்படிலாம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அரேஞ்ச் மேரேஜ் பெத்தவங்க பண்ணுற மிகப்பெரிய தப்பே, ஐயோ அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவங்க என்ன சொல்லிடுவாங்க, பொண்ணு சம்மதம்லாம் கிடையாது. அந்த பொண்ணு பிறந்துச்சா ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டோம்னா நம்ம கடமை முடிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க, சில பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆஹ் அடிச்சாலும் முடிச்சாலும் வந்து உனக்கு உன் புருஷன்தான் அப்படிங்கிற மாதிரி, நீ வாய் பேசாத, நீ தான் அடங்கி போகணும், நீ தான் பொறுமையா போகணும், அவங்க சொல்றதெல்லாம் நீ தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மைண்ட் பிளேன் பண்ணி நம்மளை தாட்டி விட்டுறாங்க. நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களாங்க. நம்ம வீட்டில் ஏதாச்சும் சண்டையா இருக்கும், நம்ம அம்மா திடீர்னு கால் பண்ணுவாங்க. நம்ம வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கும். அதை வந்து நம்ம பெத்தவங்கள்ட்ட காமிச்சிக்க மாட்டோம். இல்லைம்மா சளி பிடிச்சிக்கிச்சுமா, நைட்டு பூரா வேலையா இருந்துச்சு, கொஞ்சம் தூங்கலாம் அப்படிங்குவோம். ஆக்சுவலி நமக்குள்ள ஃபேமிலியில சண்டை நடந்திருக்கும். அதை வந்து நம்ம பெத்தவங்க ஐயோ அம்மாட்ட சொல்லிட்டு அம்மா மனசு சங்கடப்பட்டுருமேங்கிறனால நம்ம உடம்பு சரியில்லை, கண்டிப்பா இந்த பெண்ணா பிறந்தவங்க இந்த டைலாக் கண்டிப்பா யூஸ் பண்ணியிருப்போம் பண்ணியிருப்போம். இல்லைம்மா சளி பிடிச்சிருக்கு அதான் வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா நமக்கு உள் சைடு தெரியும், இந்த சைடு தெரியும், நமக்கு ஏதோ பிரச்சனைங்கிறது அது நமக்கு தான் தெரியும். பெத்தவங்கள்ட்ட நம்ம அந்த மாதிரி கூட காமிக்க மாட்டோம். ஏன்னா பெத்தவங்க சிரமப்பட்டுறக்கூடாது, பெத்தவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது. நம்ம போயிட்டு போனா புருஷனோட போகணும். தனியா போய் என்ன உன் புள்ள சண்டை போட்டு வந்துருச்சா, உன் புள்ள என்ன கோச்சிட்டு வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி அக்கம் பக்கம் அந்த நாலு பேர் நாலு விதமா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிதான். என்னை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் என்னை பற்றின கடமைகள் கவலைகள் எல்லாம் அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. மெயினான இதே வந்து சொல்ல வரேங்க.
ரொம்ப எல்லாமே வந்து சொல்லலை. அரேஞ்ச் மேரேஜில் வந்து இன்னும் மேலுனாவது உட்காந்து இத்தனை பவுன் போடுங்க, செலவை ஏற்றுக்குங்க அப்படின்னு பேரம் பேசுகிறவங்களுக்கு பொண்ணை தயவு செஞ்சு நம்ம கொடுக்கவே கூடாதுங்க. ஏன்னா இப்போ நம்ம ரிதன்யா அவங்க கேஸு, அதுக்கப்புறம் நிறைய கேஸெல்லாம் நம்ம இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெண்ணு வளர்ந்துருச்சுன்னா அந்த பெண்ணுக்கு வந்து அந்த கல்யாண ஏஜ் வந்துட்டு அது பெத்தவங்க முடிவெடுக்கிறதா, பெத்தவங்க நமக்கு நல்லதா வாழ்க்கையை அமைச்சு தருவாங்க, நம்மளும் கண்மூடித்தனமாக போயிடும். அது எல்லாத்துக்குமே சக்ஸஸாக போகாது. சில பேர்த்துக்கு வந்து ஃபெயிலியரும் ஆயிருது. கஷ்டப்பட்டு நான் வந்தனால நான் எதா இருந்தாலும் சமாளித்து வாழ்ந்துருவேங்கிற இதுல எந்த கஷ்டத்துலையும் போய் எங்கள் அம்மா வீட்டில் நான் நிற்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து என்னை ஒரு பாரமாக தான் நினைச்சாங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணி தாட்டி விட்டுட்டாங்கல்ல, இல்லை நம்ம புள்ள இருக்கட்டும் இன்னும் வயசு இருக்குன்னு நினச்சிருந்தா நான் போய் அங்கே நின்றுருக்கல ஒரு நாயாக இருக்கும், நம்மளை பாரமாக நினைக்கிற வீட்டில் போய் நிற்கக்கூடாதுன்ட்டு பல்ல கடிச்சிட்டு என் கணவரோடவே இப்போ வரைக்கும் கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாம் கலந்து பன்னெண்டாவது வருஷம் வந்து அடி எடுத்து வைக்கிறேங்க. மெயினான மேட்ருக்கு வந்துடலாம். பேரம் பேசுகிறவங்களுக்கு பொண்ணை கொடுக்கக்கூடாதுன்னு தாங்க நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ நிறையா சோசியல் மீடியா ஃபெமினிசம் பேசுகிறவங்களாம் நினைக்க வேணாம். இப்போ காலங்கள் வந்து பெண்கள் சில விஷயம்லாம் ஓப்பனாக பேசியே ஆகணும். ஏன்னா நம்ம ஒரு பெண்ணை கட்டி கொடுக்குறோம்னா நம்ம வந்து இதெல்லாம் யோசனை பண்ணி நம்ம வந்து நம்ம நினச்சிக்கணுங்கிறனால இந்த வீடியோவில் வந்து கொஞ்சமாக ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ அந்த பெண்ணை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அம்மா வீட்டில் கூட ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் தான் வளரும். மீதி இருக்கிற நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கட்டி கொடுத்த கணவர் வீட்டில் தான் வளரும். காலம் பூரா அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு சோறாக்கி போட்டுட்டு துணி துவைச்சு போட்டுட்டு பாத்திரம் கழுவிட்டு நல்லது கெட்டதுக்கு போயிட்டு சுற்றார் உறவினர் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நம்ம வாழ்க்கையை அவங்களுக்காக சாட்டிஸ்ஃபைடு பண்ணுறோம். பெத்த தாய் தகப்பனே அடுத்த கேட்டகரியில தான் வைக்கிறோம், புருஷனை தான் மொதல் கேட்டகரியில வைக்கிறோம். அப்படி இருக்கையில நம்ம நகையும் போட்டு செய் செய்முறைக்கு காசும் கொடுத்து வரதட்சணையும் கொடுத்து அப்படிலாம் கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுங்க நல்லா இருக்காங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கேட்டால் நீ என்னத்தை கொண்டு வந்துட்ட, நீ என்னத்தை செஞ்சுட்ட, உங்க வீட்டில் என்னத்தை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பாதி பேர்த்தோட மைண்ட் தாட்டே இருக்கும். ஆஹ் அதனால வந்துங்க அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க. பெண் ஒருத்தி உள்ள வந்துட்டாங்கன்னா வாழ்க்கை முழுக்கும் அந்த குடும்பத்துக்காண்டி புருஷனுக்காண்டி தான் வந்து சில பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பெண்ணு பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு வந்துட்டா ஓசி சோறுங்கிற மாதிரி சில பேர்லாம் முடிவு பண்ணிடுறாங்க. அதனால தான் இன்னும் நம்ம நாட்டில் வந்து வரதட்சணையால் தற்கொலை ஆஹ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து கஷ்டப்பட்டு வந்த பெண்கள் வந்து ஏதோ என் தப்பிச்சு வந்துடுறாங்க. சரி, நம்ம பெற்றவங்களும் கஷ்டமாக இருக்கக்கூடாது, இதுதான் நம்ம லைஃபு, இதை நம்ம வாழ பழகிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த லைஃப்பை ஏற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு நிறையா பெண்கள் வந்து நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். உள்ளே பார்க்கறதுக்கு நமக்கு ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் வெளியில சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியாக புன்னகைச்சிட்டு இருக்கோம். அதுக்காண்டி வந்து என் கணவரோ எங்கள் கணவர் குடும்பத்தை நான் குறை சொல்கிறேன்னு இல்லைங்க. ஒரு பெண்ணோட மனநிலைமை இது. இன்னும் வரும் காலங்கள்னாவது பெண்களுக்கு வந்து நல்ல லைஃப்பை அமைஞ்சு கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கடமை முடிஞ்சு போகாமல் பெற்றவங்க வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பக்கபலமாக வந்து இருக்கணுங்கிறது இந்த வீடியோவில் என்னோட தாழ்மையான வேண்டுகோளுங்க. நம்மளோட சேனலில் மோட்டிவேஷ்னல் வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நிறையா பேர் சிஸ்டர் மோட்டிவேட்டடாக இருக்குது. அன்மேரிடு சிஸ்டர்லாம் வந்து கல் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை சிஸ்டர், உண்மையாலுமே இப்படிலாம் லைஃப் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி உங்கள் வீடியோ பார்த்தா தான் எனக்கு தெரியுது. கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் நம்ம ப்ரிப்பராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர்த்துக்கு இந்த வீடியோ வந்து போயும் சேருதுங்க, பயனுள்ளதாகவும் இருக்குது. அதனால் வந்து இதில் யாரையும் குறை சொல்லி காயப்படுத்தணுங்கிறது இந்த வீடியோவோட நோக்கம் கிடையவே கிடையாதுங்க. பெண்களோட கல்யாணம் ஆன பெண்களோட மூட்ஸ் ஆஃப் லைஃப் பார்ட் வந்து இப்படி தான் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி அமைச்சு கொண்டு போகிறோங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. கல்யாணம் ஆகிட்ட உடனே எல்லாம் குழந்தை, அந்த குழந்தைன்னு வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தை நம்ம இல்லாமல் அனாதை ஆயிடக்கூடாது. நம்ம இல்லாட்டி அந்த குழந்தை யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா பெண்ணாக வந்து அன்பில் வந்து ரொம்ப எமோஷ்னல், அதுக்கு ரொம்பவே அவங்க அடிக்ட்னு சொல்லாங்க. நம்மனால உலகத்துக்கு வந்து ஒரு ஜீவன் வந்திருக்கு, அதை நம்ம விட்டுட்டு போகக்கூடாது, அதை கஷ்டப்படுத்திடக்கூடாது. நம்ம இல்லாட்டி அதை யாரை பார்ப்பா, நம்ம ஆயிரம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தையா நல்லபடியாக வளர்க்கணும் அப்படிங்கிறனால தான் ஒரு ஒரு பெண்ணும் இன்னமும் ராஜநடை வெற்றி நடை போட்டுட்டு எவ்வளோ பெண்கள் வந்து கணவரால் கைவிடப்பட்டாலுமே எது பிரச்சனை வந்தாலுமே தனியாக சமாளித்து சம்பாரித்து இந்த உலகத்தில் வந்து தனி மரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அதனால் பெண்கள் நினச்சா கண்டிப்பாக எதை வேணாலும் நம்ம சமாளித்து கொண்டு வந்து நம்ம லைஃப்பை நமக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொண்டு போக முடியுங்க. ஏன்னா இது வந்து எல்லாம் லவ் மேரேஜு, அவங்க எப்படி லவ் பண்ண பீரியடெல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இந்த அரேஞ்ச் மேரேஜுங்கிறனால எனக்கு ஷேர் பண்ண இந்த மாதிரி விஷயங்கள் தாங்க இருந்துச்சு. எங்களோட ஃபஸ்ட்டு கல்யாண நாளுக்கு வந்து வஜ்ஜு வந்து மூணு மாத குழந்தைங்க. பாண்டிச்சேரியில் அவங்க தம்பியோட ஒய்ஃப் வளகாப்புக்கு வந்து அவர் போயிட்டாரு. ஃபோன் பண்ணி கூட ஒரு விஷ் கூட பண்ணலை. அப்படிலாம் போச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து கல்யாண நாள் கொண்டாடுறோம். நமக்குன்னு ஒரு குடும்பம், நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துட்டாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையை வாழ்ந்தே ஆகணும். ஏன்னா வந்து இதுக்கு இன்னொரு காரணம் வந்து யாரு முன்னாடியும் போய் நம்ம நின்றக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் தாட்டே வந்து இவ்வளோ தூரம் எங்களோட லைஃப்பை வந்து வளர்ந்த விதமாக வந்துருச்சு. நான் நினைப்பேன், சண்டை சச்சரவு வந்தாலும் இந்த நமக்குள்ள சண்டை சச்சரவு வந்தாலும் இந்த வாசப்படியை தாண்டி வெளியே போகக்கூடாது, இந்த நாலு செவுத்துக்குள்ளே தான். எங்கள் அம்மாட்ட வந்து அரேஞ்ச் மேரேஜ் தாங்க, அவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதான். நான் சண்டை சச்சரவுங்கிறத நான் எதுவுமே நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா வந்து இன்னைக்கு நம்ம சண்டை போட்டுக்குவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம். அதை வந்து மூணாவது மனுஷங்களை உள்ளே கொண்டு வந்து அவங்களையும் காயப்படுத்திட்டு அப்போ சண்டை வந்து பெருசாகும். இப்போ வரைக்குமே சண்டை வந்துட்டா ஓவராக போயிட்டா மட்டும் நீ ஃபோன் பண்ணு உங்கள் அம்மாவுக்கு அப்படின்றவாரு. மற்றபடி வந்து நான் வெளியில் காமிச்சிக்கவே மாட்டேங்க. ஏன்னா ஒரு சமயம் நம்ம நார்மல் ஆயிரும். புருஷன் மாட்டி சண்டைங்கிறது என்னைக்கா இருந்தாலும் சண்டை வரும், அடுத்த நிமிஷமே நார்மல் ஆயிரும். அப்படிங்கல நம்ம சந்தோஷமா இருக்கும்போது கூப்பிட்டு நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு சொல்றோமா? இல்லை இல்லை, சண்டை வந்தா மட்டும் ஏன் சொல்லி அது பெத்தவங்களோட பொண்ணோட அம்மா அப்பாவை ஏன் காயப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட மைண்ட் தாட் அப்படிங்க. ஆனால் எங்களுக்குள்ள சண்டை வந்துட்டா விடு எங்கள் அம்மாவுக்கு எடு உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிடுவாரு.
எங்களோட திருமண வாழ்க்கை அரேஞ்ச் மேரேஜில் பன்னெண்டு வருஷமாக வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சுங்க. லவ் மேரேஜாக இருந்தால் கூட வேறு எதையுமே எதிர்பார்க்காம ஒன்லி அன்பு காதல் மட்டும் சொல்லிட்டு கூட நம்ம குடும்பத்தை ஓட்டிடலாம். அரேஞ்ச் மேரேஜில் கண்டிப்பாக அப்படி ஓட்டவே முடியாது. எந்த சண்டை வந்தாலும் நீ என்னத்தை கொண்டு வந்தேங்கிற கேள்வி தான் ஃபஸ்ட்டாக இருக்கும்.
அதனால தான் பொண்ணை பெற்றவங்க கல்யாணம் அன்னைக்கு வந்து நகை நெட்டு புடவை சீர்வரிசை செய்முறை எல்லாருமே எல்லாமே செய்யறதுக்கு காரணம் அதுதாங்க. பொண்ணையும் கொடுத்து காலம்புறா வாழ்கிறதுக்கு பொருளையும் கொடுத்து நம்மளை வந்து பெண்கள்னாவே பொருளாகவும் பொருட்டாதான் காலங்கள் வந்து வந்துட்டு இருக்குங்க. கண்டிப்பாக அதெல்லாம் மாறணும். ஏன்னா மாறிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். என்னோட இந்த அரேஞ்ச் மேரேஜ் ஸ்டோரி நிறையா பெண்களோட சிங்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் இந்தியன் பீப்புள்ஸ் நமக்கெல்லாம் இப்படி தான் அரேஞ்ச் மேரேஜ் எல்லாம் நடந்திருக்கும். ஓகேங்க, இப்போ வந்து ரொம்ப இது பண்ணியாச்சு. என்னோட அரேஞ்ச் மேரேஜு, கல்யாண வாழ்க்கை, அதுக்கப்புறம் இந்த பன்னெண்டு வருஷ வாழ்க்கை, இதை கூட ஒரு மோட்டிவேஷ்னலாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ நான் பிடிக்கும் நம்புறேங்க. கொடைக்கானல் வந்தோம். குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு போயிட்டு சூப்பராக பழனி ஆண்டவனை தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே ஏகபோகமாக மதியம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா வடை, உளுந்த வடை வச்சாங்க. இங்கே எதிர்பார்க்கவே இல்லை. அப்பளம் வைப்பாங்க, ஓகே, உளுந்த வடையெல்லாம் வச்சாங்க. சூப்பராக திருப்தியாக மோர் தயிரெல்லாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு வர வழியில் ஃப்ரெஷ்ஷாக கொடைக்கானல் வந்து கிளைமேட்டு சில்லுன்னு இருக்குமாங்க. பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஜாதி பூ கட்டியிருந்தாங்க. ஒரு பூ கடையில் ஒரு பூக்கு ஒரு இன்ச்சு கேப் இருக்குது. நல்லா இழுத்து கட்டியிருந்தாங்க. ஐம்பது ரூபாய் அந்த பூவு. அப்படியே லைட்டாக வெயில் வருதுங்க, அப்படியே லைட்டாக டக்குன்னு குளிர் எடுத்துக்குது. இயற்கையோட அந்த அழகு இருக்குது பார்த்தீங்களா, அது சொல்லவே முடியாது. சுள்ளுன்னு வெயில் அடிக்கிற மாதிரி வருங்க, அப்படியே அடுத்த செகண்டே கூலிங்காக மாறிடும். அப்படியே டபுள் the climate Kodaikanal நாங்கள் அன்றைக்கி போயிருந்தப்ப செப்டம்பர் ஒன்று அன்னைக்கு அழகாக வந்து இது கொடைக்கானல் மெயின்ங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே ஃபுட்பால்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அங்கே உட்காந்து பற்றையை போட்டுட்டு சரி தலை சீவி ஃப்ரெஷ்ஷாக இங்கேருந்து கிளம்பலாம் அப்படிங்கிறனால உட்காந்து தலையெல்லாம் நான் வாரிட்டு இருந்தேன். ஃப்ரெஷ்ஷாக பூவெல்லாம் வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சில்லு சில்லுன்ட்டு இன்னும் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு எப்போ கொடைக்கானல் வரமோ அப்படின்னு நினச்சிட்டு ஃபீலிங்லேயே கிளம்பிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேஸ் வந்து இந்த கொடைக்கானல் தாங்க. வேறு எங்கேயுமே என் கணவர் கல்யாணம் ஆகிட்டு நம்ம கொடைக்கானல் போகலான்னு தெரியாதனமும் சொல்லிட்டனாலேயோ இல்லை வந்து இப்போ கொடைக்கானலுக்கு வந்து பழகிட்டனாலேயோ என்னமோ தெரியலைங்க, எந்த ஒரு ஸ்பெஷல் நாள்னாலும் கொடைக்கானல் வரணுங்கிற மாதிரி இதுதான். பழனிலேருந்து நமக்கு ஒரு ஐம்பது அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தான். இந்த மலை ஏறி வரனாலும் கொஞ்சம் அப்படியே தலை சுற்றுற மாதிரி ஃபீலில் இருக்குங்க. மற்றபடி மலை இங்கிட்டு வந்துட்டோம்னா நல்லாயிருக்கும். உண்மையாலுமே சூப்பர் பிளேஸுங்க. எப்போ எங்கே போகலான்னு கேட்டால் என்னோடய ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து கொடைக்கானல் தான். கொடைக்கானல் வந்துட்டு சாக்லேட் வாங்காமல் போனால் எப்படின்ட்டு ஒரு கிலோ சாக்லேட் மட்டும் வாங்கிட்டு பக்கத்தில் கொடுக்கலாம் அப்படிங்கிறனால அரை அரை கிலோவாக ரெண்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இதை விடுறதா அதை விடுறதாங்கிற மாதிரி எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த இந்த உயரமாக இருக்கிற இடத்துல இந்த வீட்டெல்லாம் கட்டியிருக்க அழகை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
பழனியிலேருந்து கொடைக்கானல் மலை ஏறப்ப எல்லை கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு பழனியில் வந்து கொடைக்கானலுக்கு ரோட்டில் வந்து முன்னாடியே வச்சுருக்காங்க. இங்கே போகிறப்பையும் சாமி கும்பிட்டு போவோம், வரப்பையும் சாமி கும்பிட்டு வருவோம். ரிட்டன் வரப்போ அங்கே வந்து மதியம் கெடா வெட்டி இருப்பாங்களாட்டிருக்கோம், கெடாவோ கோழியோ ஏதோ வெட்டியிருப்பாங்களாட்டிருக்கோங்க. மதியம் சாப்பாடு தடபுடலாக சமைச்சு எல்லாரும் அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் எப்போவுமே இறங்கி வரும்போதுமே வந்து அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு தான் வரோம். போகிறப்பையும் நன்றி சொல்லிட்டு வரப்பையும் நன்றி சொல்லிட்டு தான் இறங்குவோம். சரின்ட்டு சாமி கும்பிட போனோம். அங்கே உள்ளவங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு ரொம்ப கம்பல் பண்ணாங்க. இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, சாப்பிடாம வந்தால் நல்லா இருக்காது, நம்ம நல்லபடியாக சாப்பிட்டு கொடுத்துட்டு வரணுங்கிறனால ஆளுக்கு ஒரு பிளேட்டு வேணுங்கிற அளவுக்கு கறி கொண்டு வந்து வச்சுட்டே இருந்தாங்க. எங்களால் சாப்பிடவே முடியல. ஏன்னா மதியம் வேறு நம்ம மேலே குறிஞ்சாண்டவர் கோயிலில் வேறு சாப்பிட்டோமா சொன்னதுக்காண்டி சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து மலையோட பேக் சைடு போகும்போது என்ட்ரன்ஸில் எடுத்திருப்பேன். இப்போ வந்து பேக் சைடுங்க. அப்புறம் தம்பியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வச்சுக்குட்டி ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தால் அவங்க அப்பா வேலையாக இருக்குன்ட்டு எங்களை விட்டுட்டு போயிட்டு ஒரு எட்டு மணி போல் வந்திருந்தாருங்க. சரி நைட்டு சாப்பிட வெளியில் போகலாம் அப்படின்ட்டு, ஏன்னா நானும் அவங்க அப்பாலாம் கோவில் சாப்பாடுலாம் நல்லா சாப்பிட்டோம். சரி வச்சுக்குட்டிக்கு போயிட்டு பிரியாணி வாங்கி தரலாம் அப்படின்ட்டு கடைக்கு போனோம். ஏறி இறங்குனதுல நிறையா கடையில் பிரியாணி தீர்ந்து போச்சு. ஒரு கடையில் போய் உட்காந்தோம். பிரியாணிங்கிற பேரில் எம்டியில் வந்து சிக்கன் கிரேவியை கலந்து கொண்டு வந்து வச்சுட்டாங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து திண்டுக்கல் சைடு, திண்டுக்கல்னாவே சாப்பாட்டு விஷயத்தில் வந்து ரொம்ப இது பார்ப்பாங்க, பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்கணும். டேஸ்ட் வந்து அவங்களுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் பிடிக்கும். வீட்டிலே ஏதாவது ஒன்று மிஸ்டேக் பண்ணிட்டாவே கொஞ்சம் சங்கடமாயிரும். ஹோட்டல் கடையில் வந்து பிரியாணி இல்லைன்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். எம்டியில் வந்து சிக்கன் கிரேவியை கொண்டு வந்து வைக்கவுமே எங்கள் வீட்டில் வந்து செம்ம அப்செட் ஆகிட்டாங்க. என்னடா கல்யாணம் இல்லாத கலந்து நல்லா போயிட்டுருக்கு, எந்த சம்பவம் நடக்கலைன்னு நினச்சி ஹோட்டல் கடையில் வந்து சிறப்பாக சம்பவம் நடந்துருச்சு. எம்டி தனியாக இருக்குது, சிக்கன் கிரேவி தனித்தனியாக இருக்குது. அது பூரா சக்கை தீந்துருச்சுன்னா தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு என்ன இருக்கோ அதை கூட கொடுத்துருந்தா கூட திருப்தியாக சாப்பிட்டு வந்திருக்கலாம். ஆசையாக பிரியாணின்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணின்னு ஆர்டர் பண்ணாங்க. அதில் எம்டியில் கலந்து கொண்டு வந்து கொடுக்கவுமே செம்ம அப்செட்டு சாப்பிட. எங்கள் வீட்டில் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுங்க. அதனால் கொஞ்சம் வந்து கடையில் வாக்குவாதமாகி போச்சு. அந்த அப்புறம் சாப்பிடல, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பார்சல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கான அமௌண்ட் வந்து ஐநூற்றி எழுபது ரூபா கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஒரு நாள் வந்து எல்லாம் நல்ல முறையாக போயிட்டுருக்கோம். என்னடா இன்னும் நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கோமே, எதுவும் ஆகலைன்னு நினைப்போம், சம்பவம் ஆயிரும். அது ஆயிட்டாதான் அன்றைக்கி டே வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி. ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.